அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பதிவு, நம்ம எல்லோருக்குமே பயன்படக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்முடைய வீட்டை அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகள் நிறைந்த, இன்னும் அல்லாஹ்வினுடைய பரக்கத் நிறைந்த, இன்னும் நமக்கு தேவையான அத்தனை நியாமத்துக்களையும் நம்முடைய வீடு முழுவதும் நிரப்பக்கூடிய அளவிற்கு நம்முடைய வீட்டை பரக்கத்தாகவும் செழிப்பாகவும் மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப குட்டி துவா தான். இந்த துவாவை நம்ம ஒரு நாளைக்கு ரெண்டு முறை நம்மளோட வீட்டில் இருந்து கொண்டு நம்ம மனதார அதை சொன்னோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா நமக்கு தேவையான அனைத்து அற்கொடைகளையுமே நமக்கு வழங்குவான். ஏன்னா நம்ம எல்லோருக்குமே தெரியும், நம்முடைய வீடு தான் நம்முடைய சந்தோஷம், நம்முடைய சுக துக்கங்கள் எல்லாத்தையுமே நம்முடைய வீடு தான் பார்க்கும். அந்த இடம் நமக்கு நிம்மதியாக இருந்துருச்சு, பரக்கத்தாக இருந்துருச்சு அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையே ரொம்ப அழகாக மாறும். நம்ம வாழ்கிறதுக்கான அர்த்தமும் நம்முடைய வீடு தான் நமக்கு தெரியப்படுத்தும். இன்னும் அந்த இடம் நமக்கு நிம்மதியானதா ஒரு சந்தோஷமானதா மாறிடுச்சு அப்படின்னாலே நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கான அர்த்தம் இதுதான் அப்படிங்கிறத நமக்கு அதை உணர்த்தும். அதனால தான் வீட்டை எப்போவுமே நம்ம வந்து பரக்கத்தாக வச்சுக்கணும். பரக்கத்தாக வச்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து அமல்களை அதிகப்படுத்தணும், அல்லாஹுவோட நெருக்கமாக நம்ம வச்சுக்கணும். ஏன்னா அந்த வீட்டில் நம்ம ஓதக்கூடிய சில திக்ருகள், ஓதக்கூடிய குரான், தொழக்கூடிய தொழுகை, சில அமல்கள் எல்லாமே நமக்கு பரக்கத்தை ஏற்படுத்தும். பரக்கத்தான வானவர்கள் அந்த இடத்துல குவிவாங்க. அப்போது அந்த இடம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த இடத்தை நம்ம நல்ல மாதிரியாகவும் பயன்படுத்தலாம், தீமைகளுக்கும் பயன்படுத்தலாம், இன்னும் நல்லதுக்கும் நம்ம பயன்படுத்தலாம். நம்ம கையில தான் இருக்குது. அப்படிப்பட்ட நம்முடைய வீட்டை, நம்ம வாழ்கிறதுக்கான அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய அந்த வீட்டை நம்ம இது போல ஒரு சிறிய அமல்களின் மூலம் பரக்கத்தாக மாற்றிக்க முடியும். பரக்கத் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே உங்ககிட்ட நிறைய முறை சொல்லியிருக்கேன். காசு பணம் மட்டும் கிடையாது, அதோடு சேர்த்து நீண்ட ஆயுள், இன்னும் நல்ல ஆரோக்கியம், நல்ல அன்பான உறவுகள், இன்னும் இனிமையான சில விஷயங்கள், இது எல்லாத்துலேயுமே அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்தா மட்டும்தான் நமக்கு நிறைவு ஏற்படும். அப்படிப்பட்ட பரக்கத்தை உங்களுடைய வீட்டில் நீங்கள் அடைந்து கொள்ளணும். அந்த வீட்டை ரொம்ப பரக்கத்தாக மாற்றிக்கணும். உங்களுக்கு தேவையானது எல்லாமே உங்களை தேடி வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வார்த்தையை தினமும் ரெண்டு முறை சொல்லுங்கள். அது என்ன வார்த்தை அப்படின்னா, அல்லாஹும்ம பாரிக்லி ஃபீ மன்சிலி, அல்லாஹுவே என்னுடைய வீட்டில் எனக்கு அருட்கொடைகளை வழங்கி எனக்கு அதிலே பரக்கத்து செய்வாயாக.
இன்ஷா அல்லாஹ் இந்த அழகான வார்த்தைகளை நீங்கள் தினமும் காலையிலும் மாலையிலும் ஒரு முறை உங்களுடைய வீட்டில் இருந்து கொண்டு நீங்கள் ஓதுங்க. இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து கொண்டு இரண்டு கைகளையும் ஏந்தி உங்களுடைய வீடு எவ்வளவு சந்தோஷமாக மாறணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த சந்தோஷத்தோடு அல்லாஹ்விடத்தில் உணர்ந்து கண்களை மூடி கேளுங்க. நம்ம எப்போ உணர்ந்து சொல்கிறோமோ அப்போ தான் அதற்கு சக்தி வலிமை அதிகமாக கிடைக்கும். அதனால் உணர்ந்து சொல்லுங்க. அல்லாஹ் தாலா உங்களுடைய வீட்டை உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி அமைச்சு தருவான். உங்களுக்கு தேவையானதையெல்லாம் உங்களுடைய வீட்டில் தேடி கொண்டு வந்து தருவான். அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட நன்மையை கொடுக்கக்கூடிய அருட்கொடைகள் நிறைந்த ஒரு பரக்கத்தான வீடாக நம் அனைவருடைய வீட்டையும் மாற்றி தருவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய மேலான துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.